கேட்டுக்கிட்டு இருக்கவங்க அது அற்புதமான சந்தர்ப்பம். அன்னைக்கு வந்து பேர் பேர் அற்புதம் ரொம்ப நிகழப்போகுது. சூட்சமத்தில் இயல்புலையும் அங்கே நல்லா அருவியில் குளிக்கலாம். குளி நல்லா நல்லா அதை சித்தர்கள் தேவர்களோட அருவியில் குளிக்கிறதுக்குன்னா கசப்பாக இருக்கும். எல்லாரும் வந்து இறையாளர்கள் இறை அன்பர்கள் அங்கங்கே வர்றதுக்கு இருநிலையில் இருப்பவங்க, போமா வேண்டாமா போமா வேண்டாமா அப்படின்னு இருக்கிறவங்க எல்லாம் வாங்க. உயர்வான ஏற்பாடுகள் தங்குமிடங்களெல்லாம் அமைச்சு வச்சிருக்கு. வந்து எல்லாரும் இருந்து இயர்ஸ் இது மாதிரி பூலோகத்தில் ஒரு விஷயம் எங்கேயும் நடக்காது, அது அங்கே நடக்க போகுது. எல்லாரும் அதுக்கு அழைப்பு விடுத்து அகத்திய பெருமான் திருவடிகளை சமர்ப்பணம் செய்து
அகத்தியன் ஒன்றுரைக்கின்றோம். இறை பெருமகா சபைதனில் நடைபெறும் சச்சங்க நிகழ்வில் திதி பெருவிழா பூஜைகள் நிறைவடைந்து அற்புதமாக நடைபெறுகின்ற சச்சங்க நிகழ்வுதனில் அகத்தியன் அடிபணிவு சரணாகதி நிலை கொண்ட ஒரு சில சீடர்கள் அமர்ந்திருக்கும் தலமதிலேயே இத்துணை ஆற்றலோடு அகத்தியன் அருள் பிரவாக நிலை கொண்டு ஆதிகரை சூட்சம நூலில் உரைக்கின்றோம் எனில் உரைதனை அங்கு வந்து அமர்கின்ற சீடர்கள் ஒவ்வொருவரும் சரணாகதிக்கு இலக்கணமாய் வந்து அமர்கின்றார்கள் என்று உரைக்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நம.
அவ்வாறு ஆழி நாடு தாண்டி அமர்ந்திருக்கின்ற சீடர்கள் உற்று நோக்குகின்ற நிகழ்வாகவும் தன் தளமதில் தமிழகம் தளமதில் அமர்ந்திருக்கின்ற அற்புதமான சீடர்கள் வந்து குவிகின்ற அத்தலமதில் அருட்சரணாகதியோடு அகத்தியன்தான் உரையாற்றுகின்றான். சிவம்தான் அமர்ந்திருக்கின்றான். சிவபார்வதி தேவிதான் அருள் மேடையில், இறை மேடையில், பிரபஞ்ச மேடையில், பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை மேடையில் அமர்ந்திருப்பது அத்துணையும் இறை என்று நினைக்கின்ற சீடர்கள் நடுவில் அகத்தியன் எவ்வாறு அமர்ந்திருப்போம்? அந்நிகழ்வை காண அழைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நம.
அருள் நிறை கொண்ட ஆற்றல் கொண்ட அகத்தியனை காணலாம் என்று உரைக்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நம.
அண்ட பிரம்மாண்ட ஆற்றலை காணலாம் அத்தலமதிலே. வேல் பகிர்வு விழாவில் கண்ட அகத்தியனைப் போல் பல்மடங்கு ஆற்றல் கொண்ட அகத்தியனின் உரை கீற்று அங்கு உயிர் உரை கீற்றாக எழும் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நம.
அத்துணை ஆற்றல் கொண்ட தலமதில் குவிகின்றார்கள் பிரபஞ்ச கணங்கள் எல்லாம். அக்கூடம் அன்றொரு நாள் திருக்கைலாய சிவக்கூடமாக மாற்றம் பெறும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
அவ்விரு தினங்களை ஒரு தினமாக மாற்றுகின்றோம் அகத்தியன். சூட்சமத்தில் நடைபெறுவது இயல்பில் ஒரு தினம், சூட்சமத்தில் ஒரு தினமாக மாற்றுகின்றோம் அகத்தியன்.
அன்றைய நாள் அற்புதமான ஏற்றம் கொண்ட சூட்சமத்தை உடைத்தெறிவதில் வல்லவ நிலை கொண்ட விஸ்வாமித்திரன் உரைத்தான். எவரெவரெல்லாம் வந்து அமர்கின்றார்கள், கணங்கள் எத்தகைய ஆற்றல் வழங்குகின்றார்கள் என்று. அது அத்துணையும் அவன் உரைத்த உரையின் சிறுநிலை என்று உரைக்கின்றோம் யாம். அது சிறுபகுதி.
ஓம் அகதீஷ்
சூட்சமத்தை உணரலாம். வரும் காலம் அதிலே சபை நாடி வருகின்ற அற்புதமான சீடர்கள் யாவரும் அமர்ந்திருக்கும் தலத்தில் அவர்கள் அழைத்தவுடன் ஆசி அவர்களை வந்து சேர்கின்ற ஆற்றல் பெற்ற கலியுகமாக இது மாறும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
ஆற்றல் பெற்ற கலியுகம்தான் மாற்றப்பட்ட கலியுகம் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
இவன் அழைத்தாலும் அகத்தியன் வருவோம், இவன் அழைத்தாலும் வருவோம், எங்கு அமர்ந்த பொழுதும் வருவோம் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஏனெனில் சூட்சம நூலினை தாங்கி நிற்பான் ஒவ்வொருவனும் அகத்தியன் உள்ளிருந்து உரையாற்றுவோம் என்று உரைத்து மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிலைகள் ஒவ்வொரு இது போன்ற அற்புதமான சற்சங்க நிகழ்வு பயணமதிலே மெருகேறி கொண்டு வருவதை சீடர்கள் காண்கின்றார்கள் என்று உரைத்து மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புதமாக எம் சீடர்கள் செல்வங்கள் எம் குழந்தைகள் சித்தன் உரைத்தானே பிறக்கின்ற நிலையிலே பஞ்ச இந்திரியங்கள் எத்தகைய பணியும் செய்யாது குழந்தையாக அமர்ந்திருந்து சிறிது சிறிதாக வளர்கின்ற பொழுது எத்தகைய நிலை கொண்ட வினைகளை சுமக்கின்றார்கள் என்று உரைத்தானே ஒவ்வொரு சீடனையும் குழந்தையாக மாற்றுவோம் அகத்தியன் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவன் உளத்தில் மாசு இருக்காது, வஞ்சகம் சூழ்ச்சி போட்டி பொறாமை இருக்காது, ஒரே ஒரு வார்த்தை மட்டும்தான் உள்ளுக்குள் இருக்கும் என்று உரைக்கின்றோம். யாம் அவ்வார்த்தை மட்டும்தான் உள்ளுக்குள் இருக்கும் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம. ஓம் அகத்தீசாய நம.
அந்நாமம் உள்ளுக்குள் குடிகொண்ட பிறகு எத்தகைய ஆற்றலும் உள்புக இயலாது, பஞ்ச இந்திரியங்கள் அடைக்கப்படுகின்றன என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நம.
அத்துணை துவாரங்களும் மூடப்படுகின்றன எம் சீடர்களுக்கு. அத்துணை துவாரங்களும் மூடப்படுகின்றன. ஒரே ஒரு துவாரம் திறந்திருக்கும். அது எது?
இல்லை.
சிவமகா வாலை சித்தன் துவாரம். அது எங்கு இருக்கின்றது? சுழுமுனையில் இருக்கின்றது. சுழுமுனை துவாரம் மட்டுமே திறந்திருக்கும் என்று அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புதமாக ஏற்றம் கொண்ட சபைதனிலே வந்த அமர்வோர்களே, அமர்ந்திருப்போர்களே, இனி அமர நினைப்போர்களே அழைக்கின்றோம் அகத்தியன். சிவசச்சங்க பெருவிழா நோக்கி குற்றாலிங்க ஈஸ்வரன் அமர்ந்து அழகு பெற்ற மந்திகள் அமர்ந்திருந்து அற்புதமாக இசை பாடும் சிவ இசை பாடுகின்ற சச்சங்க நிகழ்வாய் பண்ணோடு இசைத்து பாடல்கள் ஒலிக்க அகத்தியனை வாழ்த்த அகத்தியன் வாழ்த்தும் சச்சங்க நிகழ்விற்கு அழைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நம.